கும்பகர்ணன் ராமாயணத்தில் வரும் ஒரு முக்கியமான பாத்திரம். அவர் ராவணனின் தம்பி. ஆனால் ராவணனைப் போல் அல்லாமல் கும்பகர்ணன் வலிமைக்கும் வீரத்துக்கும் பெயர் போனவன். அவனுடைய கதையை விரிவாக பார்ப்போம். கும்பகர்ணன் விஸ்ரவ முனிவருக்கும் அரக்க குலத்தைச் சேர்ந்த கைசிகைக்கும் பிறந்தவன். அவனுக்கு ராவணன், விபீஷணன் என்ற இரண்டு சகோதரர்களும் சூர்பனகை என்ற தங்கையும் இருந்தாள். சிறு வயதிலிருந்தே அவன் மிகுந்த பலசாலியாகவும் பெரிய உடலைக் கொண்டவனாகவும் இருந்தான். அவனுடைய பராக்கிரமம் அளவிட முடியாததாக இருந்தது. ஒருமுறை கும்பகர்ணன் தனது சகோதரர்களான ராவணன் மற்றும் விபீஷணனுடன் சேர்ந்து பிரம்மாவை நோக்கி கடுமையான தவம் புரிந்தான். அவர்களின் தவத்தின் தீவிரத்தைக் கண்டு தேவர்கள் அஞ்சினர். இந்திரன் கும்பகர்ணனின் தவத்தை கலைக்க பல முயற்சிகள் செய்தும் அவை பலனளிக்கவில்லை. இறுதியில் பிரம்மா அவர்கள் முன் தோன்றி வரம் கேட்கும்படி கூறினார். தேவர்கள் பயந்து சரஸ்வதி தேவியை வேண்டினர். சரஸ்வதி தேவி கும்பகர்ணனின் நாக்கில் அமர்ந்து அவன் கேட்க நினைத்த வரத்தை மாற்றிவிட்டார். கும்பகர்ணன் இந்திராசனம், அதாவது இந்திரனின் சிம்மாசனம் என்று கேட்க வந்தவன் நித்ராசனம், நித்திய நித்திரை, நிரந்தர தூக்கம் என்று கேட்டுவிட்டான். மற்றொரு கதையின்படி அவன் நிரந்தர பசி என்ற வார்த்தை கேட்க வந்ததாகவும் சரஸ்வதி தேவியின் செயலால் அது நிரந்தர நித்திரை என்று மாறியதாகவும் சொல்லப்படுகிறது. ராவணன் தன் தம்பியின் நிலையைக் கண்டு வருந்தி பிரம்மாவை வேண்டினான். பிரம்மாவும் அவன் வேண்டுதலை ஏற்று கும்பகர்ணன் வருடத்தில் ஆறு மாதங்கள் தூங்கவும் ஆறு மாதங்கள் விழித்திருக்கவும் வரம் அளித்தார். ராமாயணத்தில் கும்பகர்ணன் மிகவும் முக்கியமான கட்டத்தில் தோன்றுகிறான். சீதையை ராவணன் சிறைபிடித்துச் சென்ற பிறகு ராமனுக்கும் ராவணனுக்கும் போர் மூள்கிறது. ஆரம்பத்தில் ராவணன் கும்பகர்ணனை எழுப்ப முயற்சிக்கவில்லை. ஆனால் போரில் ராவணனின் படைகள் தொடர்ந்து தோல்வியடைந்ததும் வேறு வழியின்றி கும்பகர்ணனை எழுப்ப முடிவு செய்கிறான். கும்பகர்ணன் ஆறு மாத தூக்கத்திற்கு பிறகு எழுந்தவுடன் நடந்த விஷயங்களை அறிந்து மிகவும் வருத்தப்படுகிறான். சீதையை ராமனிடம் திருப்பி ஒப்படைத்து விடுமாறு அவன் ராவணனுக்கு அறிவுரை கூறினான். ஆனால் ஆணவமும் கர்வமும் மிகுந்த ராவணன் அவன் பேச்சை கேட்க மறுத்து விடுகிறான். தன் தமையனின் கட்டளையை மீற முடியாமல் கும்பகர்ணன் ராமனுடன் போரிடச் செல்கிறான். அவனுடைய உடல் வலிமையும் போர்த்திறமையும் தேவர்களையும் வானர சேனையும் நடுங்க வைத்தன. அவன் பல வானர வீரர்களை கொன்று குவிக்கிறான். ராமனுடன் அவன் நடத்திய போர் மிகவும் உக்கிரமானது.
இறுதியில் ராமன் கூரிய அம்புகளை எய்து கும்பகர்ணனை வீழ்த்துகிறார். கும்பகர்ணன் போர்க்களத்தில் வீர மரணம் அடைகிறான். அவன் இறந்த பிறகும் அவனுடைய வீரத்தையும் பலத்தையும் ராமன் புகழ்ந்து பேசுகிறார். கும்பகர்ணன் இயற்கையாகவே மிகுந்த பலம் வாய்ந்தவன். அவனுடைய உடல் வலிமைக்கு ஈடு இணையில்லை. அவன் போர்க்களத்தில் மிகுந்த வீரத்துடன் போராடினான். எதிரிகளை துணிச்சலுடன் எதிர்கொண்டான். ராவணனின் தவறுகளை சுட்டிக்காட்டவும் சரியானதை எடுத்துரைக்கவும் அவன் தயங்கியதில்லை. ராவணன் தவறான பாதையில் சென்றாலும் அவன் கட்டளையை மீற முடியாமல் போரிடச் சென்றான். தன் தமையன் மீது அவனுக்கு இருந்த பாசத்தை இது காட்டுகிறது. அவன் போரில் நேர்மையாக நடந்து கொண்டான். தந்திரங்களையோ சூழ்ச்சிகளையோ பயன்படுத்தவில்லை. கும்பகர்ணன் ராமாயணத்தில் ஒரு வித்தியாசமான பாத்திரம். அவன் அரக்கனாக இருந்தாலும் அவனிடம் நல்ல குணங்களும் இருந்தன. அவனுடைய பலமும் வீரமும் எதிரிகளாலும் மதிக்கப்பட்டன. தவறான தலைவனின் கீழ் இருந்ததால் அவன் தன் உயிரை இழக்க நேரிட்டது. அவனுடைய கதை கடமைக்கும் தர்மத்திற்கும் இடையே உள்ள சிக்கலான உறவை நமக்கு உணர்த்துகிறது. மேலும் இது போன்ற ஆன்மீக கதைகளுக்கு நம்ம மகிஷா கிரியேஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.